அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான பத்தொன்பதாம் தேதி மார்ச் மாதத்துக்குரிய முக்கியமான செய்திகளோடு தான் இந்த காணொலிக்கு வந்திருக்கிறேன். அந்த வகையில இன்றைக்கு காணொலியில என்னென்ன விஷயங்களை பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து இன்றைக்கு சபாநாயகரால வந்து ஒரு ஒரு நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் வந்து அவருடைய வெறுப்பு பேச்சுக்களை வந்து ஹன்சாட்ல இருந்து நீக்குமாறும், அடுத்தது வந்து அடுத்த எட்டு அமர்வுகள் வந்து அவருடைய உரை வந்து ஒலி மற்றும் ஒளிப்பதிவு செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லியுமே அவர் சொல்லி இருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா எஸ் கே கிருஷ்ணா அவர்களுக்கு வந்து இன்றைக்கு அவருடைய வழக்கு இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதுல என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்க போறோம். அதை விட இன்றைக்கு வந்து கொழும்புல வந்து ஒரு லொரி ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கு. அது வந்து அந்த பியர் மதுபானங்களை ஏந்தி வந்த ஒரு வாகனம் ஒன்று. அது தொடர்பான விளக்கங்களையுமே பார்க்க போறோம். தொடர்ச்சியா தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் வந்து இன்றைக்கு தான் சரணடைந்திருக்கின்றார். அதுல அது தொடர்பான விடயங்களையுமே வந்து இந்த காணொலியில பார்க்க போறோம். நாங்க நேரடியாவே காணொலிக்குள்ள போவோம். காணொலிக்கு நீங்க இப்பதான் வந்து எங்க சேனலுக்கு புது முதன் முதலா வாரீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலியை பாருங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் வந்து உங்களுக்கு இனிமேல் வருமென்னு சொல்லிக்கொண்டு வீடியோக்குள்ள போவோம். நேரடியா செய்திக்குள்ள போவோம். அந்த வகையில இன்றைக்கு அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக இன்றைக்கு பாராளுமன்றத்துல ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் வந்து இந்த பெண்களுக்கு எதிரான வார்த்தை பிரயோகங்கள்ல வந்து தவறு இருக்குன்னு சொல்லி அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லி ஒரு ஒரு உரை ஒன்றை வந்து வழங்கி இருப்பார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அர்ச்சுனா அவர்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் வந்து அவர் வந்து பேசின இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இப்படி வந்து தப்பு வெறுப்பு வெறுப்பு பேச்சுகளை வந்து ஹன்சாட்ல இருந்து நீக்க சொல்லி வந்து உத்தரவு வழங்கப்பட்ட அதே நேரம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அடுத்த எட்டு அமர்வுகள்ல அர்ச்சுனா அவர்களை வந்து பேசுற விடயங்கள் அவர் பேசுற விடயங்களை வந்து ஒலி மற்றும் ஒளிப்பதிவுல வந்து வர முடிய வாரதுக்கு வந்து தடை வந்து சபாநாயகரால் வந்து விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அர்ச்சுனா அவர்கள் கதைக்கின்ற விடயங்கள் இந்த இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை வந்து குலைக்குதுன்னு சொல்லி அதால அவர் அதிருப்தி அடைகிறார் என்று சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். ஆக வார இனி வார எட்டு அமர்வுகள், அதாவது மே மாசம் வரைக்கும் அவருடைய பேச்சுக்கள் உரைகள் வந்து ஒலி மற்றும் ஒளிபரப்பு செய்யப்படாதுன்னு சொல்லி அவர் பேசின இந்த வெறுப்பு ரீதியான வார்த்தைகள் கன்சார்ட்ல இருந்து நீக்கப்படும் என்று சொல்லியுமே சபாநாயகர் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அர்ச்சுனா அவர்கள் இன்றைக்கு அவருடைய முகப்புத்தகத்துல தனிப்பட்ட ஒரு ஒரு செய்தி ஒன்றை இது தொடர்புல வந்து வெளியிட்டிருக்கிறார். அதாவது முகப்புத்தகத்துல எழுதி இருக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கருத்து சுதந்திரம் என்பது வந்து இந்த நாட்டில இலங்கை நாட்டில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டை வந்து இல்லாம போயிட்டுதுன்னு சொல்லியும், தான் கதைக்காத ஒரு விஷயத்த எப்படி வந்து கன்சார்ட்ல இருந்து நீக்க முடியும் என்று சொல்லியுமே அவர் ஒரு கேள்வி ஒன்றை வச்சிருக்கின்றார். அதாவது உங்களுக்கு யாரை பற்றி கதைக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு முறை முறை முறைப்பாடு வைக்கப்பட்டிருந்தது வந்து ஸ்வஸ்திகா அருள்லிங்கத்துக்கு எதிராக வந்து இவர் வந்து பாலியல் ரீதியான வெறுப்பு பேச்சை வந்து பரப்புறார் என்ற மாதிரியான முறைப்பாடு தான் இருந்தது. அப்ப அந்த பெண்ணை பேரை குறிப்பிடாமல் இருக்க அந்த பெண்ணுடைய குறிப்பிட சொல்லி இருக்கின்ற தான் வந்து தான் கதைக்கவே இல்லை என்று சொல்லியும், பிமல் ரத்நாயக்க அவர்கள் தான் இல்லாத நேரத்துல தான் இல்லாத நேரத்துல வந்து முறைப்பாடு வழங்கியதாகவும் அந்த முறைப்பாட்டை சபாநாயகர் தீர விசாரிக்காமலுமே வந்து இந்த முடிவை எடுத்திருக்கணும், தன்னிச்சையாக வந்து ஓங்கி இருந்த இந்த குரலை வந்து நசுக்கி இருக்கணும் என்று சொல்லி என்று சொல்லியுமே வந்து அர்ச்சுனா அவர்கள் வந்து முகப்புத்தகத்துல வந்து போட்டிருக்கின்றார். இது தொடர்புல வந்து தான் கதைக்கவே இல்லை என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் அவர் அவர் வந்து சமூக வலைதளத்துல பதி பகிர்ந்திருந்தவர். அதாவது விடுதலை புலிகள் அமைப்பை ஒரு பாசிஸ்ட் அமைப்புன்னு சொல்லி அவர் சுஸ்திகா அவர்கள் குறிப்பிட்ட விடயத்தை சமூக வலைத்தளங்கள்ல வந்து பகிர்ந்திருந்தவர். அவருக்கு எதிரான வெறுப்பு பேச்சுகள்ல வந்து அவர் பாராளுமன்றத்துல கதைத்திருந்தாரா? உண்மையில் அது அது தொடர்பான எந்தவித ஆதாரங்களும் கிடைக்கப்பெறவில்லை. உண்மையில் இது இது தொடர்பாக என்ன நடந்ததுன்னு சொல்லி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது இந்த முடிவு வந்து பாராளுமன்றத்தால எடுத்தது வந்து உங்களுக்கு சரி என்று சரின்னு நினைக்கிறீங்களா, பிள்ளைன்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி வீடியோக்களை வந்து கருத்துக்களை வந்து சொல்லுங்க. தொடர்ச்சியா எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் வந்து கடந்த கடந்த மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த வகையில இன்றைக்கு அதாவது பத்தொன்பதாம் தேதி அவருடைய வழக்கு வந்து இன்றைக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டதன் அடிப்படையில வந்து திருப்பையுமே வந்து வார மாதம் நான்காம் மாதம் இரண்டாம் தேதி வரைக்குமே வந்து அவரை வந்து விளக்கத்துல வந்து விளக்கமறியல வச்சிருக்க வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கின்றது. அதாவது ஒரு காணொலி வைரலாகி, அதாவது ஒரு பெண்ணுடைய வீட்டு, அதாவது ஒரு ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு வந்து பெண்ணுடைய விருப்பம் இல்லாமலுக்கு காணொலியை எடுத்த பேர்ல வந்து அவரை வந்து கைது செய்த அடிப்படையில இன்றைக்குமே வந்து இரண்டாம் தேதி வரைக்கும் அவரை விளக்கமறியலை வைக்கிறதுக்கு வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கின்றது. தொடர்ச்சியா ஒரு கைது செய்தி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஹ் தேசபந்து தென்னகோன் இந்த நாட்டுல தேடப்படுறவர்கள முக்கியமான ஒரு ஆள், அதாவது ஷாரஸ் வந்து அதுக்கு அடுத்தது தேசபந்து தென் தென்னகோன் அவர்களுமே வந்து தேடப்பட்டு வந்தவர்கள். அதன் அடிப்படையில இன்றைக்கு மாத்தறை நீதவான் நீதிமன்றத்துல தேசபந்து தென்னகோன் அவர்கள் கைதாகி இருந்தார். அது தொடர்ந்து வந்து அவரை வந்து நாளை வரைக்குமே வந்து விளக்கமறியலை வைக்கிறதுக்கு வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டு இருக்கின்றது. அவர் ஒரு ரிட் மனு ஒன்று தாக்கல் செஞ்சிருந்தார். தங்களை வந்து கைது செய்யறதை வந்து தடை செய்யும்படி வந்து அதை தாக்கல் செஞ்சிருந்தார். ஆனா அதை வந்து விள விசாரணைக்கு எடுக்காம வந்து அந்த வழக்கை தள்ளுபடி செஞ்ச அடிப்படையில அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் நாளை வரைக்குமே வந்து விளக்கமறியலை வைக்கிறதுக்காக வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. அதை விட ஒரு இன்னொரு செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கொழும்பு பகுதியில வந்து ஒரு விபத்தொன்று நடந்திருக்குது. என்ன மாதிரி விபத்துன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரத்னபுரி வீதியில வந்து எஹலிய கூட என்ற பகுதியில வந்து நடந்திருக்குது. ஒரு ஒரு மதுபானங்களை தாங்கிய ஒரு பெரிய லொரி ஒன்று போயிருக்கு. அது வந்து ஒரு வளைவொன்றுல திரும்பிக்குள்ள ஆக்சிடென்ட்ல ஆகி இருக்குது. அதுல வந்து போக்குவரத்து இடைசல் வந்து ஏற்பட்டதாக வந்து சொல்லப்படுது. ஆனா அதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதுல வந்து அந்த மதுபான போத்தல்கள், உடைந்த மதுபான போத்தல்கள், உடையாத மதுபான போத்தல்களை வந்து நிறைய மக்கள் வந்து மக்கள் என்று இந்த குடிமகன்கள், இந்த நாட்டினுடைய குடிமகன்கள் அதை எடுக்கிற மாதிரியான சமூக வலைத்தள வலைத்தளங்கள்ல வந்து நிறைய புகைப்படங்கள் வந்து பதிவாகி இருந்தது. இப்படியாக நாடினுடைய செய்திகள், இன்றைய முக்கியமான செய்திகளை வந்து நான் உங்களுக்கு தொகுத்து தந்திருக்கின்றேன். இந்த காணொலி இந்த இறுதியில நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டேன். அர்ச்சுனா எம்பி அவர்களுடைய அர்ச்சுனா அவர்களுடைய இந்த அவர்களுடைய உரையை வந்து ஒலி ஒளிபரப்பு ஒளிபரப்புக்கு வந்து தடை செய்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அது உண்மையா சரியான விடயமா பிழையான விடயமா? அவர் பெண்களுக்கு எதிராக உண்மையிலேயே வந்து கருத்துக்களை வெறுப்பு பேச்சுக்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறாரா? அது தொடர்பான விடயங்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என சொல்லிக்கொண்டு நான் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.